மன்னாதி மன்னன் அத்தியாயம் 54. 2011 தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் பீனிக்ஸ் பறவையாக வெற்றி பெற்று எழுந்தது. முன்னதாக 2009 மக்களவை தேர்தல் கொடுத்த படிப்பினையும் ஒரு காரணம். அந்த தேர்தலிலே திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதாவது UPA 2, மீண்டும் மன்மோகன் சிங் பிரதமர் என்கிற கோஷத்தோடு மன்மோகன் சிங்க்கு எதிராக பாரதிய ஜனதா சார்பில் அத்வானி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக்கப்பட்டார். தமிழ்நாட்டிலே திமுக 18 இடங்களை கைப்பற்றியது. காங்கிரஸ் கட்சிக்கு 8 இடம், 8 MP தொகுதி. அதிமுக 9 இடங்களை கைப்பற்றியது. முக்கிய காரணம், தேமுதிக கிட்டத்தட்ட 10% வாக்குகளை பிரித்தது. எனவே பல இடங்களில் வெற்றி தோல்வி கைமாறி போனது. இதை ஒரு பாடமாகவே எடுத்துக்கொண்டார் ஜெயலலிதா. எனவே அடுத்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வரும்போது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தில் தேமுதிகவை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு அவர் கடும் முயற்சி எடுத்தார். தேர்தலுக்கு சற்று முன்னதாக வெடித்து கிளம்பியது 2G ஊழல். அதிலே அன்றைய தேதிக்கு கனிமொழி எம்பியும் திமுகவின் மத்திய அமைச்சராக பதவி வகித்த ஆர் ராசாவும் கைது செய்யப்பட்டனர். அது குறித்த செய்திகள் அகில இந்திய ஊடகங்களை ஆட்டி படைத்தன. தமிழ்நாட்டிலே பெரிய காட்டு தீயாக செய்தி இருந்தது. இப்படியான ஒரு சூழல். அதிலே 2011 தேர்தல், 2011 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வாக்குப்பதிவு. திமுக 5 ஆண்டுகளாக ஆட்சியிலே இருந்தது. நான் ஏற்கனவே கூறிய மாதிரி அது பெரும்பான்மை ஆட்சி அல்ல. அதிமுக அதை எதிர்த்து போரிடும் போது தேமுதிக 10% ஓட்டை பிரிப்பது என்பது அது சரியான தேர்தல் வியூகம் ஆகாது என்பதை ஜெயலலிதா உணர்ந்தார். ஆனாலும் விஜயகாந்தோடு நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் பெரிய தயக்கம். அப்போது பேருதவி புரிந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் தான். அவர் தேமுதிகவின் அவைத் தலைவர். அவருக்கு அந்த நிதர்சனம் புரிந்தது. விஜயகாந்துக்கும் கூட்டணி வைப்பதிலே கொஞ்சம் உடன்பாடு கிடையாது. காரணம், சுமார் 1.75 வருடங்களுக்கு முன்புதான் 2 கழகங்களோடும் கூட்டு கிடையாது என்று அவர் அறிவித்திருந்தார். எனவே இரு தரப்பையும் சமாதானப்படுத்தி கூட்டணியை அமைக்கிற முயற்சியிலே பண்ருட்டியார் இறங்கினார். அது போக முக்கியமான விஷயம், தொகுதி சீரமைப்பு நடந்தது. அதாவது 1992 2009 வரைக்குமான தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டன. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த முதல் சட்டமன்ற தேர்தல். எனவே பல்வேறு தொகுதிகளின் எல்லைகள் மாறியிருந்தன. தேர்தல் கணிப்பு என்பதே மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. தேர்தல் விற்பனர்களுக்கும் சரி, கட்சி தலைவர்களுக்கும் சரி, அது கொஞ்சம் கடினமான தேர்தலாக இருந்தது.
இப்படியான ஒரு சூழ்நிலையிலே வந்து மார்ச் 19ஆம் தேதி மனு தாக்கல் ஆரம்பம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு கூட கூட்டணி முடிவு செய்ய முடியாத ஒரு நிலையில் தான் இருந்தது. தேர்தல் ஆணையர் வந்து குரோஷி, tamilnadu தேர்தல் ஆணையர் வந்து பிரவீன்குமார், இருவருமே மிக கண்டிப்பாக இருந்தார்கள். மிக கடுமையான கெடுபிடிகள், சுவர் விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது அப்போதுதான். கட்டவுட்டுகள் கிடையாது, ஒலிபெருக்கிகளுக்கு கடுங்கட்டுப்பாடு, வேட்பாளர்களுக்கான செலவு தொகைக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் செலவு பார்வையாளர்கள், அவர்கள் கணக்கு பார்வையாளர்கள், அவர்கள் அவ்வப்போது கணக்கு காட்டாவிட்டால் தேர்தல் ரத்து என்கிற மாதிரியெல்லாம் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதற்கெல்லாம் வந்து முதல் முறையாக video பதிவுகள், video அவர்கள் காத்திருப்பார்கள். சாதாரண வண்டி வாகனங்கள் சென்றால் கூட அவற்றையெல்லாம் கண்காணித்து உடனே படம் பிடிப்பார்கள். வியாபாரிகள் தான் பாதிக்கப்பட்டார்கள். பணம் செலவழித்து தான் நான் தேர்தலில் நிற்க வேண்டும் என்று நினைக்கிற அரசியல்வாதிகள் எப்படியோ ஒரு வகையிலே பணம் செலவழித்தார்கள் என்பதுதான் உண்மை. பிரச்சாரத்தில் வருகிற தொண்டர்களுக்கு போடுகிற சாப்பாடு அதெல்லாம் கூட படம் பிடித்தார்கள். வாகன சோதனை என்பது கடுமையோ கடுமை. எனக்கு தெரிந்து அதிலே பெருமளவு பாதிக்கப்பட்டது சிறு குறு வியாபாரிகள் தான். உரிய ஆவணம் இல்லை என்று ஏராளமான பணம் கைப்பற்றப்பட்டது. ஆனாலும் கூட பல இடங்களிலே பிடிபட்ட பணத்திற்கு, கோடிக்கணக்கான ரூபாய் பணத்திற்கு யாருமே வந்து அதை கணக்கு காட்ட முன்வரவும் இல்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்தின் செயலை கொஞ்சம் பொதுமக்கள் பாராட்டினார்கள். வாக்களிக்க வந்து அப்போது வந்து வாக்காளர் அட்டை இல்லாமல் பிற அடையாளங்களும் அனுமதிக்கப்பட்டன. எனவே வாக்காளர் எண்ணிக்கை வந்து ரொம்ப உயர்ந்தது. வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட 78%. தமிழ்நாட்டிலேயே வந்து மிக அதிகமான வாக்குப்பதிவு நடந்தது வந்து 2011 தேர்தல் தான். ஆணையம் ரொம்ப கெடுபிடி செய்கிறது என்று திமுக தலைவர் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் பெரிய எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தார். அதுவே கூட திமுகவுக்கு ஒரு வகையில் கொஞ்சம் பின்னடைவாக அமைந்தது என்றுதான் நான் நினைக்கிறேன். இப்படியான நிலைமையிலே வந்து திமுக ஆட்சியிலே நடைபெற்ற பல்வேறு ஊழல்கள், அராஜகங்கள் இவற்றையெல்லாம் அதிமுக பட்டியலிட்டு காட்டியது. அந்த தேர்தல் அறிவிப்புகள், இலவச அறிவிப்புகள், அது வந்து இந்த கலர் டிவி எப்படி 2006 ஒரு பெரிய டாக்கிங் பாயிண்டாக இருந்ததோ அதே மாதிரி அதிமுக இலவச மிக்சி கிரைண்டர் அறிவித்தது. அது பெரிய டாக்கிங் பாயிண்டாக இருந்தது. ஆக ஜெயலலிதா அவர்கள் மிக்சி கிரைண்டர், மின்விசிறி, ஃபேன் அதையும் சேர்க்க வேண்டும், 3 பொருட்களும் சேர்த்தே வழங்கப்படும் என்றெல்லாம் அவர் அறிவித்தார். அதுபோல இலவச மடிக்கணினி, அது போன முறை தேர்தல் நேரத்திலே கடைசி நேரத்தில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதிமுக ஜெயிக்கவில்லை 2006 தேர்தலில். இந்த முறை இலவச லேப்டாப் 2011 அது வந்து கடைசி வரைக்கும் தரப்பட்டது என்பதுதான் உண்மை. இப்போது கூட அந்த திட்டம் தொடர்கிறது.
அது மருத்துவம் பொறியியல் கல்லூரி அந்த மாணவர்களுக்கு நடத்தப்படும் நுழைவுத் தேர்வு அது வந்து ரத்து செய்யப்பட்டது. ஆனால் கடைசியிலே இன்றைக்கு வந்து மருத்துவத்தை பொறுத்தவரையிலே நீட் தேர்வு, அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் முதன் முதலிலே வந்து நீட் தேர்வு பற்றிய பேச்சு எழுந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜெயலலிதா வந்து அதை எதிர்த்தார் என்பது உண்மை. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே வந்து ஒரு வகையில் அதிமுகவின் வெற்றிக்கு தேமுதிக காரணம் என்பதையும் மறுக்க முடியாது. அதே போல தேமுதிக எதிர்கட்சியானது அந்த தேர்தலில், அதாவது ஆளுங்கட்சி திமுக பின்னுக்கு தள்ளப்பட்டது, எதிர்கட்சி அந்தஸ்தே இழந்தது. அதற்கு அதிமுக காரணமாக இருந்தது. ஆக இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு வகையில் அது ஒரு வின் வின் சிச்சுவேஷன் தான். ஆனாலும் கூட இரண்டு தலைவர்களும் ஒன்றாக பார்க்கவில்லை. அரசியல் ரீதியாக அவர்கள் மாறுபட்டு நின்றார்கள். தேமுதிகவில் இருந்து சில எம்எல்ஏக்கள் கடைசியிலே அதிமுக பக்கம் வந்தார்கள். இது இப்படியான அரசியல் மாறுதல்கள் ஏற்பட்ட போது அந்த கூட்டணி நீண்ட நாட்களுக்கு நீடிக்காது என்பதை நாங்கள் உணர்ந்தோம். அதுபோலத்தான் பிறகு ஆயிற்று. அதுபோக 2009 காலகட்டத்திலே கடைசியிலே நடைபெற்ற ஈழத்தமிழர் படுகொலை, விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் அவர்களின் படுகொலை, இப்படியான பல சம்பவங்கள் 2011 தேர்தலில் தான் பிரதிபலித்தன. காரணம், இவையெல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் 2009 வாக்குப்பதிவு நடைபெற்றது. அடுத்த 1.75 வருடங்களுக்குள் சட்டமன்ற தேர்தல் வந்தபோது இந்த பிரச்சனைகள் பெரிதும் எதிரொலித்தன என்பது உண்மை. அது திமுக தான் இதற்கெல்லாம் காரணம் என்கிற ரீதியிலே பலமான பிரச்சாரம் இருந்தது. அது இன்று வரைக்குமே அந்த பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டு மீனவர்கள் கடல் கடந்து சென்று பிடிபட்டு இலங்கை கடற்படையால் படுகொலை செய்யப்பட்டு இந்த சம்பவங்கள் மிக அதிகமாக நடந்த ஒரு காலகட்டம். எனவே தமிழ் செம்மொழி மாநாடெல்லாம் நடத்தி, கோவையிலே நடத்தி, அதிலெல்லாம் மிகுந்த ஒரு புகழ் பெற்றிருந்த திமுக அதிமுகவால் வீழ்த்தப்பட்டது என்பதுதான் ஒரு பெரிய விஷயம். இதில் வந்து அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு ஏற்பட்ட பல பிரச்சனைகள், அதாவது கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தான் திமுக கூட்டணி. அவ்வளவு தூரம் வந்து அதிமுக பிரம்மாண்டமான வெற்றி என்றுதான் 2011 சொல்ல வேண்டும். MGR காலத்தை விட கூட பெரிய வெற்றியை அடைந்த ஒரு கட்டம். ஆனால் பல நேரங்களிலே ஜெயலலிதா அவர்கள் அந்த MGR பாணி அரசியலிலே இல்லை என்பதை மீண்டும் 2011 உணர்த்தியது. திமுக அரசு மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்தன. ஆனால் சமச்சீர் கல்வி அது வந்து அன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு கல்வி திட்டம். அதை ஜெயலலிதா எதிர்த்தார், மாற்றினார். இத்தனைக்கும் பாட புத்தகங்கள்லாம் அச்சிடப்பட்டு விட்டன பல கோடி ரூபாய் செலவில். மாணவர்களுக்கு அவை வழங்கப்படவில்லை. பள்ளியெல்லாம் திறந்து ஒரு 2 மாதம், 2011 ஆட்சி அமைந்து பள்ளிகள் திறந்து 2 மாத காலத்திற்கு வந்து புத்தகங்கள் வழங்கப்படவில்லை. புத்தகங்கள் அப்படியே தூங்கி கிடந்தன.
எதிர்த்து பல வழக்குகள். எல்லா வழக்குகளிலுமே வந்து அது அதிமுக அரசுக்கு தோல்வி மாதிரி தான். 2011 அவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்த பிறகு வழக்குகள் எல்லாமே அதிமுக அரசுக்கு எதிராகவே அமைந்தன. ஆனாலும் கூட ஜெயலலிதா விடாமல் வந்து உச்ச நீதிமன்றம் வரை அப்பீல் சென்றார். ஆனால் கடைசியிலே சமச்சீர் கல்வி திட்டம் தான் அமலுக்கு வந்தது. இப்படி ஆட்சி ஏற்பட்ட பிறகு பல்வேறு வகையிலே தேவையற்ற அதிருப்தி. அந்த ஆட்சி நல்ல சிறப்பான ஆட்சியாக கொண்டு சென்றிருந்திருக்கலாம், MGRஇன் புகழ்பாடுகிற ஆட்சியாகவே அமைந்திருக்கும். ஆனாலும் இந்த மாதிரியான பல விஷயங்கள். ஆனால் நில அபகரிப்புக்கு எதிராக அவர் கொண்டு வந்த ஒரு நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு அதெல்லாம் வந்து மக்களிடையே வரவேற்பு பெற்றது. இதையும் வந்து நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல 2007 அந்த ஆட்சியிலே வந்து ஹெல்மெட், கட்டாய ஹெல்மெட், அது வந்து ஒரு வகையில் நல்ல திட்டம். காரணம் அது ஒரு உயிர்காக்கும் கவசம். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தப்பட்டது இந்த புதிய ஆட்சியிலே. இப்படி அந்த பிளக்ஸ் பேனர் தடை அது 2009 வந்தது, அதுவும் வந்து எளிமைப்படுத்தப்பட்டது. இப்படி சில விஷயங்களை நீர்த்து போக செய்ததன் மூலமாக ஒரு பின்னடைவு ஏற்பட்டது என்பதுதான் உண்மை. இப்படியான ஒரு சூழலிலே 2011 ஆட்சி நடந்து கொண்டிருந்த விதம், திமுக அரசு மைனாரிட்டி அரசு என்று சொல்லி அதே நேரத்தில் ஒரு மாபெரும் மெஜாரிட்டியை வந்து அதிமுக பெற்றது. இப்படி பெரிய அரசியல் சூழ்நிலை மாறியது. ஆனால் 2014 தேர்தலுக்கு முன்னதாக நடைபெற்ற பல விஷயங்கள் வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் அவப்பெயரை ஏற்படுத்தின என்பதுதான் உண்மை. அதாவது ஒன்று, திமுக அரசிலே இருந்த மின்வெட்டு என்பது அதிமுக அரசிலே குறைந்தது, அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அதற்கு காரணம் வெளிமாநிலங்களிலிருந்து வாங்கப்பட்ட மின்சாரம். ஆனாலும் மக்களை பொறுத்தவரையிலே மின்வெட்டு இல்லை என்பது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. திமுக தோல்வியடைந்ததற்கு காரணம் காங்கிரஸ் கட்சி தான் என்கிற பிரச்சாரத்தை திமுகவே கட்டமைத்து வந்தது. முரசொலி பத்திரிகையிலே கூட காங்கிரஸை விமர்சித்து கூடா நட்பு கேடாய் முடியும் என்றெல்லாம் வந்து கலைஞர் எழுதினார். இதெல்லாம் வந்து அந்த கூட்டணி கட்சிகளுக்கிடையே இருந்த, இத்தனைக்கும் மத்தியில இருக்கிற UPA 2 ஆட்சியிலே திமுக ஒரு பங்குதாரர், ஆனாலும் இந்த விமர்சனங்கள்லாம் எழுந்தன. அதே போல 2G வழக்கிலே திமுக அமைச்சர்கள் கைது செய்த போது காங்கிரஸ் கட்சி திமுகவின் பங்குதாரர், ஆனாலும் கைதுகள் நடந்தன. மு க அழகிரி அவர்கள் தேர்தல் அலுவலர்களை தாக்கியதாக பல புகார்கள் எழுந்தன. இப்படியான ஒரு சூழலிலே தான் அந்த 2011 தேர்தல் வந்தது. 2011 தேர்தலிலே வந்து திமுக, காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, மூவேந்தர் முன்னேற்ற கழகம், பெரிய கூட்டணி அது. அதிமுக கூட்டணியிலும் வந்து பலமான கட்சிகள் இருந்தன. மதிமுக, பாமக எல்லாம் முதலில் அதிமுக கூட்டணியில் தான் இருந்தது. தொகுதி உடன்பாடு சரியாக அமையவில்லை. அதாவது இந்த பெரிய கூட்டணி அமைக்கும் போது தொகுதி உடன்பாடு கடைசி வரைக்கும் அமையவே அமையாது என்பதற்கு அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதற்கு பிறகு ஜெயலலிதா கூட்டணியே வேண்டாம் என்கிற நிலைப்பாடும் எடுத்தார். அதிமுக கூட்டணியே இல்லாமல் போட்டி போட்ட தேர்தல் என்பது அடுத்து வந்த 2014 மக்களவை தேர்தல், 2016 சட்டமன்ற தேர்தல். அது MGR காட்டிலும் ஒரு துணிச்சலான முடிவு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். காரணம், இந்த தொகுதி உடன்பாட்டிலே கடைசி நேரம் வரைக்கும் இழுபறி ஏற்படுவதால் தொகுதி பணிகள் சரியாக நடைபெறுவதில்லை, வெற்றி தோல்வி கைமாறி போகிறது. இப்படியெல்லாம் ஜெயலலிதா நினைத்தார். முன்னதாக 2011 தேர்தலுக்கு பிறகு நடந்த கூட்டுறவு சங்க தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாவற்றிலுமே அவர் கூட்டணியை தவிர்த்தார். இப்படியான ஒரு சூழலிலே 2011 ஆட்சி துவங்கி நடந்தது. ஆனால் இதிலே நாம் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், அந்த MGR ஃபார்முலா என்பது மக்களோடு நெருங்கி இருப்பது. ஜெயலலிதா ஃபார்முலாவில் அது இல்லை, அது நிச்சயமாக இல்லை. மக்களை விட்டு கொஞ்சம் அந்நியப்பட்டே அவர் இருந்தார். இதுல நாட்டு நடப்பு என்பது பல நேரங்களிலே நேரடியாக முதலமைச்சருக்கு தெரியாமலேயே போயிற்று. உதாரணமாக சட்டமன்றம் நடக்கிற கோட்டை ரொம்ப நெருக்கடியான ஒரு இடம், அது ஒரு இராணுவ இடம். அதற்காக ஒரு தனியான ஒரு புதிய தலைமை செயலகம் கட்டப்பட்டது, அது திமுக ஆட்சியிலே. அதை மருத்துவமனையாக ஜெயலலிதா மாற்றினார். மருத்துவமனை என்பது தேவைதான் என்றாலும் அது மருத்துவமனைக்கு ஏற்ற கட்டிடம் அல்ல என்பதுதான் உண்மை. கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் செலவு. அதுபோக பிரதமர்லாம் திறந்து வைத்தார். அதை இடம் மாற்றி மீண்டும் பழைய கோட்டைக்கே சட்டமன்றம் சென்றது, தலைமை செயலகமும் சென்றது. ஆக இதெல்லாம் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தின. நான் ஏற்கனவே கூறிய சமச்சீர் கல்வி, அதனால் புத்தகங்கள் வழங்கப்படாமல் இருக்கும்போது சின்ன கிராமங்களில் கூட குழந்தைகளுக்கு புத்தகம் வரவில்லை என்பது பெரும் குறையாக பார்க்கப்பட்டது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் முதலமைச்சரின் நேரடி பார்வைக்கு சென்றனவா என்பது ரொம்ப ஐயத்துக்குரிய விஷயமாக இருந்தது. இதற்கெல்லாம் பெரிய உதாரணம் 2016 பெருவெள்ளத்தின் போது செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்ட போது முதலமைச்சரின் அனுமதி பெறுவதற்காகவே காத்திருந்து சென்னை நகரம் வெள்ளத்திலே மூழ்கியது. இதற்கெல்லாம் அது முத்தாய்ப்பு வைத்தது போல நடந்த விஷயம். எது எப்படி இருந்தாலும் ஏப்ரல் 13ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலிலே 77.8% வாக்கு, 78% வாக்கு, அது பெரிய வாக்கு. மே 13ஆம் தேதி எண்ணப்பட்டது. அதிமுக கூட்டணி சரியாக 203 இடங்களை பெற்றது. திமுக கூட்டணி மிக குறைவான இடங்கள், இன்னும் சொல்ல போனால் 31 இடங்களைத்தான் அது பெற்றது. இப்படியான ஒரு நிலைமையிலே 2011 என்பது அதிமுகவுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஆண்டு. ஆனால் அதே நேரத்திலே அந்த 2011 2016 ஆட்சி காலத்திலே ஜெயலலிதாவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. என்ன பின்னடைவு என்றால், 2014 அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கிலே அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அதிமுகவின் வரலாற்றிலே அது இன்றளவும் ஒரு கரும்புள்ளியாக அமைந்த விஷயம் என்றுதான் நாங்கள் பத்திரிகையாளர்கள் கருதுகிறோம். சொத்து குவிப்பு வழக்கிலே ஜெயலலிதாவுக்கு 4 ஆண்டுகள் தண்டனை தரப்பட்டது. ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் ஆகியோருக்கு பெரிய அபராத தொகையும் விதிக்கப்பட்டது. இத்தனைக்கும் கர்நாடகத்திலே உள்ள செஷன்ஸ் நீதிமன்றம் தான். அதற்கு ஒரு மேல்முறையீடு சென்றார் ஜெயலலிதா, மேல்முறையீடு சென்றார். மேல்முறையீட்டிலே கர்நாடக உயர் நீதிமன்றம் அது அவரை விடுதலை செய்தது. அதற்கு பிறகு 2016 தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றது. ஆக மக்கள் ஜெயலலிதாவை அதிமுகவை அங்கீகரித்தார்கள் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உண்மை. 2014 நடுவிலே நடைபெற்ற தேர்தலிலே, மக்களவை தேர்தலிலே அதிமுக மாபெரும் வெற்றி அடைந்தது. திமுகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்க விடாமல் அது செய்தது. இப்படியெல்லாம் பல வெற்றிகள் இருந்தாலும் கூட இன்றளவும் அந்த சொத்து குவிப்பு வழக்கு, அது தொடர்பான தண்டனை, இவை இரண்டுமே அதிமுகவுக்கு, குறிப்பாக ஜெயலலிதாவுக்கு எதிரான விஷயங்களாகத்தான் அரசியல் அரங்கிலே இருக்கின்றன. இப்படியான சூழ்நிலையில் 2016 தேர்தல் வந்தது. அது என்ன விந்தைகளை, என்ன ஆச்சரியங்களை தன்னுள் வைத்திருந்தது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து MGR ஐ பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் MGR YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.